வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. இந்த கேள்விக்கான பதிலை தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை என்ன செய்யணும், நீங்கள் வாசிச்சுக்கோங்க. சரியா? அப்போ அதுக்குரிய கேள்வியை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஆ, பழந்தமிழ் மக்களின் எந்தெந்த எச்சங்களை அறிவதற்கு நிகழ்கலைகள் துணை செய்கின்றன? என்னலாம்? மக்களின் கலை, அழகியல், புதுமை ஆகியவற்றின் எச்சங்களை அறிவதற்கு தற்காலத்தில் நிகழ்த்தப்படும் கலைகள் துணை செய்கின்றன. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ஆ, நிகழ்கலைகளின் பயன்கள் இரண்டினை கூறுக. என்னலாம்? சமுதாய நிகழ்வுகளின் ஆவணங்களாகவும் செய்திகளை தரும் ஊடகங்களாகவும் திகழ்கின்றன. சரி, அடுத்த கேள்வி போகலாமா? இ, நிகழ்கலைகள் எப்பகுதி மக்களின் வாழ்வியல் கூறுகளில் ஒன்றாக திகழ்கின்றன? இதில் நிகழ்கலைகள் சிற்றூர் மக்களின் வாழ்வியல் கூறுகளில் ஒன்றாக திகழ்கின்றன. இந்த கேள்வி ஏற்கனவே, அதாவது முதல் திருப்புதல் தேர்வில் வந்து கேட்ட கேள்வியை தான் மூன்றாம் திருப்புதல் தேர்வில் கேட்டிருக்காங்க. சரியா? அதனால் இந்த கேள்வியை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. வருஷம் வந்து 2024இல் உள்ளது. சரியா? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.